Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அரசிக்கு சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடு செய்யணும், நல்ல ஒரு மாப்பிள்ளையாக பார்த்துருக்கோம் அப்படின்ற நிம்மதியில் இருக்கிறாரு பாண்டியன். அரசியை கூப்பிட்டு மெதுவாக பாண்டியன் பேசுகிறாரு. அரசி, நான் உன் வாழ்க்கையில் என்ன முடிவெடுத்தாலும் நீ அதை ஏற்றுப்பியான்னு கேட்க, அப்பா நீங்கள் எனக்கு நல்லது மட்டும்தான் செய்வீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்ப்பா. இங்கே வீட்டில் இருக்கிற எல்லாரை விடையும் உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் வாழ்க்கைக்காக நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் நான் ஒத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே கோமதியும், என்னங்க பேச வரீங்க, சீக்கிரமாக சொல்லுங்க, ரொம்பவே பதட்டமாக இருக்குன்னு சொல்ல, இரு கோமதி, நம்ம அரசிக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன். மாப்பிள்ளை யாருன்னு தானே நினைக்கிறீங்க? என் அக்காவோட பையன் சதீஷ் தான். அவனை போய் அரசிக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கல. எத்தனையோ முறை என் அக்காவும் என்னுடைய மாமாவும் இதை பற்றி பேசினப்ப கூட நான் பெருசாகவே எடுக்கல. ஏன்னா அரசி நல்லபடியாக படிப்பை முடிக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ அரசியால் வந்த பிரச்சனையை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு ஒவ்வொரு நாளும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் என் அக்கா பையனையே இங்கே அரசிக்கு பேசி முடிச்சுட்டு வந்திருக்கேன். பொண்ணு பார்க்கறதுக்காக இன்னும் 2 நாளையில் வராங்க. சீக்கிரமாகவே அரசிக்கு கல்யாண ஏற்பாடு நடக்க போகுது. ஏமா அரசி, இதில் உனக்கு சம்மந்தம் தானே, இந்த கல்யாணத்தை நீ செஞ்சுப்பல அப்படின்னு கேட்கும்போது, அப்பா நான் ஒத்துக்கிறேன்ப்பா, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இதை பார்க்கும்போது இங்கே மீனா, ராஜின்னு எல்லாருக்குமே மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. அரசி செஞ்ச தப்புக்காக இப்படி படிக்க போக வேண்டான்னு அத்தை ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மாமா கல்யாண ஏற்பாடையே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. பொண்ணு பார்க்க வேற இங்கே அவங்க அக்கா வீட்டில இருந்தே வராங்களே, என்ன சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டாங்க போல. அரசி தான் ரொம்ப பாவம், என்ன இருந்தாலும் அரசி செஞ்ச இந்த விஷயத்தால இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்க வேண்டாம் அப்படின்னு மீனாவும் ராஜியும் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோமதி சொல்கிறாங்க, நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. உங்கள் அக்கா முன்னாடி அரசியை பற்றி என்கிட்ட கேட்கும் போதும் கல்யாண விஷயத்தை பற்றி பேசும்போதும் நான் பிடி கொடுக்காம பேசினேன். ஏன்னா நம்ம பொண்ணு அரசி நல்லா படித்து முன்னேறுவா, பேரும் புகழும் வாங்கி தருவான்னு நினச்சேன். ஆனால் இப்போ இவளுக்கு எங்கே போய் மாப்பிள்ளை பார்க்கறது? இந்த குமார் கூட வேற இவ விரும்பியிருக்காளே, இந்த விஷயம்லாம் வெளியில் தெரிஞ்சா இப்படி அரசிக்கு கல்யாணம் நடக்குமான்ற சந்தேகமே வந்துருச்சு. நல்ல வேலை நீங்களாவது உங்கள் அக்கா வீட்டுக்கு போய் இந்த விஷயமா பேசி ஒரு நல்ல முடிவு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. வரட்டுங்க, அவங்க வரட்டும், சீக்கிரமாகவே கல்யாண ஏற்பாடையும் செஞ்சு வச்சாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். மறுபடியும் அந்த குமாரால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு எங்கள் முத்துவேல் அண்ணனே சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் அரசி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. உடனே பாண்டியன் கண்கலங்கி போய் இருக்கிறத பார்த்துட்டு அரசி சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், நீங்களும் அம்மாவும் சொல்கிறத மட்டும்தான் நான் கேட்பேன்ப்பா. நான் இனி கண்டிப்பாக எந்த தப்பான விஷயத்தையும் செய்ய மாட்டேன்ப்பா. நீங்கள் வந்து கவலைப்படாமல் கல்யாண ஏற்பாடை செய்யுங்கப்பான்னு சொல்லிட்டு அரசி அங்கேருந்து போயிடுறாருங்க. இதை கேட்டு சந்தோஷப்படுறாரு இங்கே வந்து பாண்டியன். உடனே பாண்டியனும் கதிர், செந்தில், சரவணன் எல்லாரையும் கூப்பிட்டு, நடந்த விஷயத்தை பற்றி நீ யோசிக்க வேண்டாம், இங்கே நடந்ததை பற்றி என் அக்கா வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியவும் வேண்டாம். பெருசாக நான் எதை பற்றியுமே சொல்லலை. அரசியை தன்னுடைய பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என் அக்கா ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
அதையே நான் பேச போயிட்டு என் மச்சானும் அக்காவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும், அதுக்காக அந்த ஏற்பாடை மட்டும் பாருங்க, மற்ற எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அரசிக்கு நான் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு பாண்டியன். கோமதி கண் கலங்கிக்கிட்டே பாண்டியன் கிட்ட பேசுகிறாங்க. எங்க நம்ம பொண்ணை எப்படி படிக்க வைக்கணும்னு நினச்சோம், பெரிய ஆளாக்கணும்னு நினச்சோம், அவள் மீனா மாதிரியே நல்ல ஒரு பெரிய வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் பார்த்தீங்களா, எதுவுமே செஞ்சு வைக்க முடியாத நிலைமைக்கு கொண்டு வந்துட்டா இந்த அரசி. படிக்கும்போதே அவளுக்கு கல்யாண ஏற்பாடை வர செய்ய வச்சுட்டா, என்னங்க செய்யறது அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனும், இல்லை நம்ம அரசி வேற யாரையாவது விரும்பியிருந்தா கூட கண்டிப்பாக அரசியோட படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அதே பையனை என் பொண்ணு அரசிக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஆனால் அவள் விரும்பினது உன் அண்ணன் பையன் குமாரோட திட்டத்தை புரியாமல் இந்த அரசி இப்படி அவனை விரும்ப போய் தான் என்னால் எந்த முடிவுமே எடுக்க முடியல. குமாரோட அப்பா சக்திவேலும் சேர்ந்துக்கிட்டு பெருசாக திட்டம் போட்டு தான் என் பொண்ணை ஏமாத்திருக்காங்க. இங்கே அரசியை வச்சு நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறவங்க முன்னாடி நாம தானே இங்கே அரசிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஆரம்பித்து கொடுக்கணும். உன் அண்ணனாலையும் குமாராலையும் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்து அரசி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா அதை விட ஒரு பெரிய அவமானத்தை நான் வந்து தாங்கிக்கவே முடியாது. அப்படியெல்லாம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் கோமதி யார்கிட்டேயுமே சொல்லாமல் என் அக்கா வீட்டில் போய் நானே பேசிட்டு வந்துட்டேன். நீ என்னை பற்றி தப்பாக நினச்சிக்காதன்னு சொல்ல, இல்லைங்க என் அண்ணனையும் இந்த குமாரையும் நம்ப முடியாது, நீங்கள் சொல்கிறது சரிதான். இப்போ அரசியே இப்படி செஞ்சிருக்கானா இந்த அரசியை கல்யாணம் பண்ணிக்க அந்த குமார் என்ன வேணாலும் செய்வான். அதனால சீக்கிரமாக அரசிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது தான் சரின்னு எனக்கும் தோணுது. ஒரு நல்ல அப்பா அம்மாவாக இருந்து அவ்வளோதானங்க நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே அரசியோட வாழ்க்கை நல்லா அமையணும்னு அரசியை பற்றி கோமதியும் பாண்டியனும் பேசிகிட்டு இருக்காங்க. அரசியை படிக்க அனுப்பாமல் கல்யாண ஏற்பாடு செய்கிறாங்களேன்னு வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் பேசிகிட்டு இருக்க, இங்கே எதையுமே கண்டுக்காம அரசி ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு சுகன்யா நினைக்கிறாங்க, அரசி மனசு மாறிட்டா, கல்யாணத்துக்கே சம்மதம் சொல்லிட்டா, அப்புறம் எப்படி இந்த குமார் அரசியை கல்யாணம் பண்ணிக்க முடியும், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, மெதுவாக அரசிக்கிட்ட பேசி பார்ப்போன்னு சொல்லி அரசி சோகமாக வெளியில் இருக்கிறத பார்த்துட்டு சுகன்யா பேச போகிறாங்க. அரசி, எத்தனை நாள் தான் இப்படியே சோகமாக இருப்ப? அதான் உன் அப்பா உங்ககிட்ட பேசிட்டார்ல அரசி, இப்போ நீ தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு நேரம் வந்திருக்கு. அதாவது குமார் உனக்கு வேணுமா, இல்லை உன் அப்பா சொன்ன மாப்பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணிக்க போறியான்னு நீ தானே முடிவெடுக்கணும். அந்த குமார் உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருந்தானே, அதெல்லாம் மறந்துட்டியா? இப்போ குமாரை ஏமாத்திட்டு உனக்கு பிடிக்காத அந்த கல்யாணத்தை செஞ்சுக்க போறியா அரசி? உன் அப்பா அம்மாவுக்காக பார்த்தேன்னா அப்புறம் உன் வாழ்க்கை நல்லா அமையாத அரசி. இப்போ உன் மேலே உள்ள கோவத்தில் தான் உன்னை படிக்க அனுப்பாமல் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு செய்கிறாங்க. நீ என்னவோ அப்பாவையும் அம்மாவையும் நம்பிக்கிட்டு குமார் கூட வாழ முடியாமல் இருந்து இப்படி மனவேதனையில் இருக்கிறத விட உனக்கு பிடிச்ச குமாரை நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்ல அரசி அப்படின்னு அரசிக்கிட்ட மெதுவாக பாசமாக பேசுகிற மாதிரி மறுபடியும் குமாரை பற்றி நல்ல விதமாக பேச ஆரம்பிக்கிறாங்க சுகன்யா. இதை கேட்ட அரசிக்கு என்ன முடிவெடுக்கனே தெரியாமல் இன்னும் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க.
இதை பார்த்த சுகன்யாவும், எனக்கு தெரியும் அரசி, உன் மனசில் இங்கே குமார் மட்டும்தான் இருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும். உன் அப்பா அம்மா பேச்சை கேட்கணுன்றதுக்காக நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வேண்டான்னு நீ எதுக்காக முடிவெடுக்கணும்னு கேட்குறாங்க. அதுக்குடனே அரசியும், அத்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனாலும் குமாரை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா குமாரை பற்றி நான் எதுக்கு யோசிக்கணும்? நீங்கள் குமாரை பற்றி இனி என்கிட்ட பேசாதீங்க. என் அப்பாவும் அம்மாவும் என்னால் அவமானப்பட்டு நிற்கிறத என்னால் இனியும் பார்க்க முடியாது. குமார் கூட வெளியில் போனதையே என் அப்பாவால் தாங்கிக்க முடியல. நான் செஞ்சதும் தப்பு தானே? குமார் என்னை ஏமாத்தினாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் என் குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க ஆசைப்பட்ட மாதிரி நான் கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டாதான் என் அப்பா சந்தோஷப்படுவார். நான் மட்டும் நீங்கள் சொன்ன மாதிரி குமாரை கல்யாணம் பண்ணால் என் அப்பா தலை குனிஞ்சு நிற்பாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வேண்டாம், அந்த குமார் என் வாழ்க்கையில் இனி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு உறுதியாக தன்னுடைய முடிவை சுகன்யா கிட்ட சொல்லும்போது அங்கே மீனா வராங்க. மீனாவை பார்த்த உடனே சுகன்யாவும், சரி அரசி நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னு பேச்சை மாத்துறாங்க. உடனே அங்கே வந்த இங்கே மீனாவும் சுகன்யாவை பார்த்து, என்ன நீங்கள் குமாரை பற்றி அரசிக்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருந்த மாதிரி எனக்கு கேட்டுச்சே, என்ன அரசி என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நாங்கள் குமாரை பற்றி பேசலை அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் குமாரை பற்றி பேசின மாதிரி தான் எனக்கு கேட்டுச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கு சுகன்யாவும், நாங்கள் எதுக்கு குமாரை பற்றி பேசணும், அவன்தான் அரசியை ஏமாத்திட்டான்னு இப்போ அரசிக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்கல்ல, கல்யாண ஏற்பாடை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம் மீனா, நீ தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்லி சமாளித்து மீனா கிட்ட இருந்து உடனே அங்கே சுகன்யா கிளம்பிடுறாங்க. மீனாவுக்கு சுகன்யா மேலே சந்தேகம் வருது. அதனால அரசிக்கிட்ட மீனா பேசுகிறாங்க. என்ன அரசி ரொம்ப சோகமாக இருக்க? ஆமாம், உன் சுகன்யா அத்தை உன்கிட்ட எதை பற்றி பேசுனாங்க, நீயாவது உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, வேற ஒன்றும் இல்லை அண்ணி, குமாரை விரும்பின நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டியே, அப்போ குமாரை ஏமாத்துறியான்னு கேள்வி கேட்டாங்க. எனக்கு என் அப்பா அம்மா சந்தோஷம்தான் முக்கியம், எனக்கு என் அப்பா நல்லதை மட்டும்தான் செய்வார், இனி யாரை பற்றியும் என்கிட்ட பேசாதீங்கன்னு தெளிவாக புரிய வச்சு அத்தைக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அந்த சமயம்தான் நீங்கள் வந்தீங்க, தப்பாக நினைக்க வேண்டாம் அண்ணி அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் யாரையும் தப்பாக நினைக்கல, ஆனால் அந்த சுகன்யா ஏதோ பெரிய திட்டத்தோடு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்க மாதிரி எனக்கு தெரியுது. இந்த சுகன்யா பேச்சை நீ என்றைக்கும் கேட்காத, அத்தையும் மாமாவும் உன் மேலே அம்புட்டு பாசம் வச்சுருக்காங்க, அதனால தான் உனக்கு இப்படி ஒரு ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க, நீ சோகமாக இருக்காத, சீக்கிரமாக உனக்கு கல்யாணம் வேற முடிய போகுது, அதனால் நீ வா, நீ என் கூடயே இரு அப்படின்னு சொல்லி சோகமாக இருந்த அரசியை மீனா கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்த சுகன்யாவுக்கு மீனா மேலே அவ்வளோ கோவம் வருது. அரசியோட மனசை எப்படியாவது மாத்திரலான்னு நினச்சா இடையில வந்த மீனா என் மேலே சந்தேகப்பட்டு அரசிக்கிட்ட என்னை பேச விடாமல் இப்படி அரசியை கூட்டிகிட்டு போயிட்டாளே, இந்த கல்யாணம் மட்டும் நடந்தா சக்திவேலும் குமாரும் திட்டம் போட்ட மாதிரி எதுவுமே நடக்காம ஆயிருமே அப்படின்னு சுகன்யா நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே அரசியை பொண்ணு பார்க்கறதுக்காக பாண்டியனோட அக்கா, மாமா, சதீஷுன்னு எல்லாருமே வீட்டுக்கு வர கோமதி மட்டும் சோகமாக இருக்காங்க. வெளியில் சிரித்தாலும் அரசியோட வாழ்க்கையை நினச்சி சோகமாக இருக்கிற கோமதியை பார்த்து இங்கே பாண்டியனோட அக்கா கேட்குறாங்க, என்ன கோமதி எப்பயுமே சந்தோஷமாக இருப்ப, உன் முகம் சிரித்த முகமாக இருக்கும், இப்போ என்ன ஏதோ ஒரு கஷ்டத்தோட நிற்கிற மாதிரி இருக்குன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, இங்கே கல்யாணம் அரசிக்கு கல்யாணம் நடக்க போதில்ல, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. ஆனாலும் என் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்த எல்லாரும் இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. அரசியை வந்து மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருது. அப்போ தான் இங்கே சரவணன் அங்கே பொண்ணு பார்க்க வந்தவங்க கிட்ட கேட்குறாங்க, அத்தை நாங்கள் இங்கே சதீஷ் படிக்கும்போது அவனை பார்த்தது, இப்போ சதீஷ் என்ன செய்கிறானோ தெரியாது, பெருசாக நீங்களும் எங்களை பார்க்க வரலை, நாங்களும் வேலை வேலைன்னு இருக்க உங்கள் வீட்டுக்கே வராமல் இருந்துட்டோம். ஆமாம் இப்போ சதீஷ் என்ன வேலை பார்க்குறான் அப்படின்னு கேட்க, என் பையன் போலீஸாக இருக்கான்ப்பா, அது மட்டும் இல்லாமல் கை நிறைய சம்பாதிக்கிறான், அரசியை என் பையன் சதீஷ்க்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நாங்கள் கோமதி கிட்டேயும் பாண்டியன் கிட்டேயும் அப்பப்போ இந்த கல்யாண விஷயத்தை பற்றி பேசணும். ஆனால் அரசி படித்து முடிக்கணும், நல்ல பெரிய வேலைக்கு போகணும்னு பாண்டியன் ஆசைப்பட்டதுனால நாங்களும் அமைதியாகவே இருந்துட்டோம். ஆனால் இப்போ என் தம்பி பாண்டியன் மனசு மாறி பொண்ணு கேட்டு இங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யலான்னு பொண்ணை பற்றி வந்து பேச எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்களும் உடனே சம்மதம் சொல்லிட்டோம். கல்யாணத்தை சீக்கிரமாக வச்சாலும் எங்களுக்கு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கவும், பரவாயில்ல பையனும் நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான், நினச்சதை விடவும் நல்ல ஒரு வீட்டுக்கு தான் இங்கே அரசி மருமகளாக போக போகிறா அப்படின்னு பழனி மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் நினைக்கிறாங்க. உடனே மீனா மெதுவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் சரிதான், அரசி இப்போ இன்னும் படிப்பை முடிக்கல, நீங்கள் அரசியை உங்கள் வீட்டு மருமகளை ஆக்குனதுக்கு அப்புறமா அரசி படிக்கலாமா அப்படின்னு கேட்க, உடனே அரசிக்கு பார்த்த அந்த மாப்பிள்ளையும் கண்டிப்பாக அரசி விருப்பப்பட்டா நான் இன்னும் அதிகமாக படிக்க வைப்பேன், மேற்கொண்டு படிக்கணும்னாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே மீனாவும் மாமா வந்து சரியான இடத்துல தான் மாப்பிள்ளையை பார்த்துருக்காங்க, அரசி தான் தேவையில்லாமல் இந்த குமாரை விரும்புகிறேன்னு சொல்லி இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சிட்டா, ஆனாலும் தான் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு பாண்டியன் மாமா எடுத்த முடிவு சரிதான், மாப்பிள்ளையே அரசியை படிக்க வைக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறமா இப்படி ஒரு வரன் வரதுக்கு நாம தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு இங்கே மீனா, ராஜி, தங்கமயில்னு எல்லாருமே இந்த இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு சொன்ன எல்லாருமே இந்த கல்யாணத்தால் அரசிக்கு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்குன்னு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அரசி ரொம்பவே சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே மாப்பிள்ளையோட அம்மா, ஏமா அரசி நீ இந்த கல்யாணத்தில் சம்மதம் சொல்லி தானே பாண்டியன் வந்து பேசினா, அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தில் உனக்கு சம்மதம் தானே, என் பையன் சதீஷை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கும்போது அரசி பதில் பேசாமல் கண் கலங்கி இருக்காங்க. அதுக்குடனே கோமதியும், என்ன அண்ணி நீங்கள் இப்படி கேட்டுட்டீங்க, அதெல்லாம் அவ சம்மதம் சொல்லி தான் நாங்கள் இந்த ஏற்பாடையே செஞ்சோம், அவ என்னவோ அமைதியாக இருக்கிறதுனால அவள் விருப்பம் இல்லைன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இங்கே என் வீட்டுக்காரர் என்ன சொன்னாலும் அதை அரசி கேட்பா, அதை மீறி அவள் எதுவும் செய்ய மாட்டா. அப்படி செஞ்சால் என்ன நடக்கும்னு அரசிக்கு நல்லாவே தெரியும், அப்படிதானே அரசி அப்படின்னு கேட்க இங்கே உடனே அரசியும் கோமதியை பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க. சொல்லு, இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்னு சீக்கிரமா சொல்லு அப்படின்னு கோமதி சொல்ல, அதான் நான் சொன்னேனேம்மா, அப்பா என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் ஒத்துக்கிறேன்னு, எனக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரூமுக்கு போயிடுறாங்க அரசி. உடனே கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணும்னு கோமதியும் பாண்டியனும் பேச, அப்போ ஒரே வாரத்தில் சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடெல்லாம் ஆரம்பிக்கலாம், ஒரு நல்ல தேதியாக பார்த்து நாமளே வந்து எல்லா ஏற்பாடையும் செய்ய ஆரம்பிக்கலான்னு பெரியவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அரசியால் தாங்க முடியாமல் அழுதுட்டுருக்க உடனே சுகன்யா நினைக்கிறாங்க, என்ன இவங்க எல்லாரும் இந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர சொன்னாங்க, மாப்பிள்ளை என்னடானா போலீஸாக வேற இருக்காரு, இந்த கல்யாணம் மட்டும் முடிஞ்சிட்டா அப்புறம் குமாரால் எதுவுமே செய்ய முடியாதே, அதுக்குள்ளே இந்த அரசிக்கிட்ட பேசலானா மீனா ராஜின்னு எப்பயுமே இங்கே அரசி கூடயே ரெண்டு பேரும் இருக்காங்க, நான் நினைக்கிறது எதுவுமே நடக்காது போலையே அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அரசிக்கிட்ட பேச போகணும்னு நினச்சி அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க இங்கே வந்து சுகன்யா. சீக்கிரமாக கல்யாணத்தை வைக்கணும்னு இந்த ஒரே வாரத்தில் கோயிலில் வச்சு அரசிக்கும் அங்கே சதீஷ் மாப்பிள்ளைக்கும் கல்யாணத்தெல்லாம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பாண்டியனும் அவங்க அக்கா குடும்பமும் முடிவெடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே அமைதியாக இருந்த அரசியை பார்த்து பாண்டியன் சொல்கிறாரு, ஏப்பா இந்த கல்யாணத்தில் உனக்கு சம்மதம் தானே, அப்பா என்ன சொன்னாலும் நீ கேட்பலம்மா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், எனக்கு உங்களை அவ்வளோ பிடிக்கும், என்னால் நீங்கள் என்றைக்கும் தலகுனியக்கூடாது, அவமானப்படக்கூடாது, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா, உனக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம், நீ மனசு மாறிடாத, அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்காக தான் அப்பா இப்படி நீ படிக்கக்கூட வேண்டான்னு முடிவெடுத்தனே தவிர்த்து மற்றபடி உன் மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. இப்போ இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான், ஆனாலும் உனக்கு அந்த குமாரால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, என் பொண்ணு நல்லபடியாக வாழணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு ஏற்பாடை நான் செஞ்சுருக்கேன். சீக்கிரமாகவும் உனக்கு கல்யாணம் நடக்க போகுது, நீ இனி இப்படி அழுதுட்டு இருக்க வேண்டாம், கண் கலங்கி இருக்காத, மனசு வேதனைப்படாத, நீ எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும் அரசி, அதை பார்த்து நானும் உன் அம்மாவும் சந்தோஷப்படணும், அப்படி நீ ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாப்பா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்ப்பா, என்னால் நீங்கள் ரொம்ப அவமானப்பட்டுட்டீங்க, உங்கள் பேச்சை மீறி அந்த குமார் கூட பேசி பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வந்தது என் பெரிய தப்பு தான். அந்த வீட்டில் உள்ளவங்க என்றைக்கும் நம்ம வீட்டு ஆளுங்க கூட ஒன்று சேர மாட்டாங்கன்னு தெரியாமல் குமார் சொன்னதெல்லாம் நம்பி நான் ஏமாந்துட்டேன்ப்பா. ஆனால் இனி அப்படி ஒரு தப்பை நான் என்றைக்குமே செய்ய மாட்டேன். நீங்கள் இந்த ஏற்பாடெல்லாம் செய்யுங்கப்பா, நான் என்றைக்கும் மனசு மாற மாட்டேன், நான் உங்கள் பொண்ணுப்பா அப்படின்னு சொல்லும்போது கண் கலங்கிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு பாண்டியன். இங்கே கோமதியும் இங்கே கல்யாணத்துக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க.
அரசி வெளியில் கூட போகக்கூடாது கல்யாணம் முடிகிற வரைக்கும்னு இங்கே ராஜிக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் அரசி பக்கத்துலேயே இருக்கணும், அவள் வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, மற்றபடி கல்யாண ஏற்பாடெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே சீக்கிரமாக எல்லா ஏற்பாடையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க கோமதி, செந்தில், சரவணன், பழனின்னு எல்லாருமே. இங்கே பழனி கோமதி கிட்ட மச்சான் கூட ஏன் இப்படி ஒரு முடிவெடுக்கிறாருன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல, அவங்க அக்கா பையன் போலீஸாக இருக்கிறதுனால எங்கள் அரசிக்கு கண்டிப்பாக உங்கள் அண்ணன் பையன் குமாரால் எந்த பிரச்சனையும் வராமல் அவனே பார்த்துப்பான். ஆனாலும் என்ன நடந்த உண்மையை தான் நம்ம மறைச்சி இப்போ கல்யாணத்தை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு கோமதி கண்டிப்பாக இங்கே வந்து அரசியால் எந்த பிரச்சனையும் வராது, இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சு அந்த குமாருக்கு சரியான பதில் கொடுத்து இங்கேருந்து அரசியை இங்கே அனுப்பியாச்சுன்னா அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, குமார் அவன் வேலையை பார்ப்பான், அரசியும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சொல்லி இங்கே அரசியோட கல்யாணத்தை பற்றி பழனியும் கோமதியும் பேசிகிட்டு இருக்க இதை பார்த்துட்டு இருந்த சுகன்யா இதை முதல்ல போய் அந்த சக்திவேல் கிட்ட சொல்லணும். சக்திவேல் என்னடானா பெருசாக சாதிக்க போகிற மாதிரி இந்த பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்த திட்டம் போட்டுட்ருக்காரு. ஆனால் இவங்க பொண்ணு பார்க்க ஆளுங்களை வர வச்சு கல்யாண ஏற்பாடையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது தெரியாத அந்த குமார் அங்கே என்ன செய்கிறான்னு தெரியலையே, மெதுவாக போய் அவங்கக்கிட்ட இதை பற்றி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் தெரியாமல் முத்துவேலோட வீட்டுக்கு சுகன்யா கிளம்புறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த மீனா கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் எங்கே போகிறீங்க, இங்கே வீட்டில் இவ்வளோ வேலை இருக்குது, இங்கே அரசிக்கு கல்யாணம் வச்சுருக்கோம்ல அப்படின்னு சொல்ல, இல்லை நான் இப்போ வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வீட்டுக்கு இங்கே சுகன்யா போகிறத கவனிக்கிறாங்க மீனா. மீனாவுக்கு சுகன்யா மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. எதுக்காக குமாரை பற்றி இங்கே அரசிக்கிட்ட இவங்க பேசணும், அடிக்கடி இங்கே குமாரை பார்க்கறதுக்காக எதுக்காக இந்த சுகன்யா போகணும், இங்கே நடக்கிறத அங்கே போய் சொல்கிறதுக்காகவா, சரியான ஒரு நேரம் வரும்போது சுகன்யா என்னதான் செய்கிறாங்கன்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. முத்துவேல் வீட்டுக்கு போன சுகன்யா சோகமாக வரதை பார்த்துட்டு அப்பத்தா கேட்குறாங்க, ஏமா சுகன்யா நீ நல்லா தானே இருக்க, பழனி என்னம்மா செய்கிறான் அப்படின்னு கேட்க, அங்கே ஏற்கனவே அரசி வீட்டில் கல்யாண ஏற்பாடு செய்கிறதுனால அங்கே உங்கள் பையனும் அந்த வேலையாக தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அரசிக்கு கல்யாண ஏற்பாடு செய்கிறாங்களா, ஆமாம் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்களா, மாப்பிள்ளை யாரு அப்படின்னு கேட்குறாங்க வடிவு. வேற யாரு, வெளியிலையா மாப்பிள்ளை பார்க்க முடியும், அரசி செஞ்ச வேலை அப்படியாச்சே, அரசியும் குமாரும் விரும்பின விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு உண்மையெல்லாம் மறைச்சி அந்த பாண்டியன் அவங்க அக்கா வீட்டுக்கு போய் அவங்க அக்கா பையனையே இங்கே அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறாரு. அதுக்குண்டான ஏற்பாடை செய்கிறாங்க. அரசியை பொண்ணு கூட வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அரசியை மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால ஒரு வாரத்தில் கல்யாண ஏற்பாடை செய்யணும், கோயிலில் வச்சே கல்யாணத்தை முடிக்கணும்னு எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. நான் அதனால தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா, நல்லபடியாக அரசியோட கல்யாணம் நடந்தால் சரிதான், அது வரைக்கும் இந்த குமார் எந்த தேவையில்லாத வேலையவும் செய்யாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு குமாரோட அம்மா இங்கே வடிவுக்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வடிவும், ஆமாம் ஆமாம், இந்த குமாருக்கு இதெல்லாம் தெரிஞ்சா ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினைப்பான். அதுக்கு முன்னாடி குமாருக்கு முதல்ல ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்போ தான் குமார் திருந்தி அவன் வேலையை பார்ப்பான் அப்படின்னு குமாரை பற்றி குமாரோட அம்மாவும் வடிவும் பேசிகிட்டு இருக்க சுகன்யா உடனே சக்திவேலை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே சக்திவேல் மில்லுக்கு கிளம்பிட்டு இருக்காரு. சுகன்யா வரதை பார்த்துட்டு, வாமா சுகன்யா, அங்கே என்ன அந்த பாண்டியன் வெளியில போறானே தவிர்த்து இப்போ கடை பக்கமே போகாம வீட்லயே இருக்கிறத பார்க்க அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. இந்த குமாரு கூட அரசி வெளியில போனதுக்கே இவ்வளோ அவமானப்பட்டு நிற்கிற பாண்டியன் இன்னும் குமாரால அரசிக்கு நடக்க போற இந்த கல்யாணத்தை நினைச்சு அவன் ரொம்ப மனசு வேதனைப்படுவான் போலேன்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்க சுகன்யா சொல்றாங்க, அப்படி நடக்க வாய்ப்பில்லை. மாப்பிள்ளைய பார்த்து கோயிலில் வச்சு அரசிக்கு கல்யாணம் பண்ண போறாங்க. இது தெரியாம பெருசா ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, திட்டம் போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிறது என்னைக்குமே நடக்காதுன்னு சொல்றாங்க. சுகன்யா இப்படி சொன்னதை கேட்ட குமாரு, என்ன சொல்றீங்க சித்தி, இங்க வந்து அரசிக்கு கல்யாண ஏற்பாடு செய்யறாங்களா? அப்பா என்னப்பா இது, அரசிக்கு கல்யாண ஏற்பாடு செய்யறாங்களான்னு சொல்ல, பொறுமையா இருக்குமாரு, அவங்க கல்யாண ஏற்பாடை செய்யட்டும், ஆனா கல்யாணம் அரசியை பண்ணிக்க போறது நீதானே, பொறுமையா இரு. என் அண்ணன் நினைச்சாலும் அதை ஒன்றும் செய்ய முடியாது. என் அண்ணன் என்னடானா அவர் பார்த்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு சொல்றாரு. இங்க பாண்டியன் நமக்கு நம்மளால பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு யாருக்கும் தெரியாம அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுல நாம நினைக்கிறது மட்டும்தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்க சுகன்யா சொல்றாங்க, நிஜமாவே நீங்கள் நினைக்கிறது நடக்காது. ஏன்னா மாப்பிள்ளை ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை, போலீஸ் மாப்பிள்ளையாக பார்த்து தான் அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நீங்கள் ஏதாவது பிரச்சனை செஞ்சால் போலீஸ் மாப்பிள்ளை உங்களை சும்மா விட மாட்டார் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இங்கே சக்திவேலும் என்னது அரசிக்கு பார்த்த மாப்பிள்ளை போலீஸ் மாப்பிள்ளையா அப்படின்ற மாதிரி பேரதிர்ச்சி அடைகிறாரு. அதுக்கு உடனே இங்கே சுகன்யாவும், ஆமா குமாரு, உன்ன மாதிரி இல்லை, நீ வேலைக்கே போகாமல் வீட்டில் இருந்துக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனையை செய்கிற உனக்கு அரசி தேவையான்னு இப்போ எனக்கே ஒரே யோசனையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசி தப்பே செஞ்சுருந்தாலும் அரசிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை நல்ல வரன் கிடச்சிருக்குன்னு பாண்டியன் வீட்டில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே யாரும் சோகமாக இல்லை. இந்த கல்யாணத்துக்கு அரசியே ஒத்துக்கிட்டா இங்கே போலீஸ் மாப்பிள்ளைக்கும் அரசியை ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால கல்யாணத்தை கோயிலில் வச்சு நடத்தி சீக்கிரமாகவே அரசியை இங்கே பாண்டியன் அவங்க அக்கா வீட்டுக்கு மருமகளாக அனுப்ப போகிறாரு. நீங்கள் போடுற திட்டம் என்றைக்கும் நடக்காது. நீங்கள் அப்படியே திட்டம் போட்டாலும் அரசிக்கு பார்த்து வச்சிருக்க போலீஸ் மாப்பிள்ளை கிட்ட வசமாக மாட்டிப்பீங்க. அதுக்கப்புறம் அரசியால் உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். பாண்டியனை அவமானப்படுத்தணும்னு நினச்சி இந்த கல்யாணத்தை நீங்கள் நிப்பாட்டணும்னு நினச்சாலும் நடக்கவே நடக்காது. ஏன்னா பாண்டியனோட அக்கா அரசியை கண்டிப்பாக தான் வீட்டுக்கு மருமகளாக்கணும்னு அம்புட்டு ஆசையாக இருக்காங்க. அதனால் பிரச்சனை செஞ்சு நீங்கள் அவமானப்பட்டு நிற்காம இனி உங்கள் வேலையை பாருங்க. அதனால இந்த விஷயத்தில் இனி என்னாலையும் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. அப்படி நான் தான் உதவி செய்கிறேன்னு பாண்டியன் வீட்டில் யார்கிட்டயாவது மாட்டிக்கிட்டேன், நானும் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ முடியாது. இதை சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். போலீஸ் மாப்பிள்ளை கிட்ட குமார், உன் வேலையை காமிச்சு நீயும் உன் அப்பாவும் அவமானப்பட்டு நிற்காதீங்க. இனி இந்த விஷயத்தில் தலையிடாமல் அரசி பக்கமே நீ போகாமல் இருக்கிறது தான் நல்லது குமார், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வந்ததெல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து சுகன்யா கிளம்பிடுறாங்க. என்னது, இந்த அரசிக்கு பெரிய இடத்துலேருந்து மாப்பிள்ளையை பார்த்து நம்மளை அவமானப்படுத்தணும்னு பாண்டியன் நினச்சிட்டானா? அதுவும் போலீஸ் மாப்பிள்ளையை பார்த்துருக்கான். நாம் எதுவும் பிரச்சனை செஞ்சாலும் பாண்டியன் தன்னுடைய அக்கா பையனையே மாப்பிள்ளையை ஆக்குனதுனால எப்படியும் பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளை அவமானப்படுத்தியிருப்பாங்களே. இப்படி ஒரு வேலையை இந்த பாண்டியன் செய்வான், அதுவும் அந்த அரசிக்கு போலீஸ் மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு அரசிக்கு கல்யாண விஷயத்தை பற்றி பேசுனது கூட பரவாயில்லைன்னு இங்கே அரசிக்காக பார்த்த மாப்பிள்ளையெல்லாம் நினச்சி பார்த்து இங்கே ஒரு பக்கம் குமாரும் சக்திவேலும் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இனி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டவும் முடியாதோ, அப்போ குமாரால் அரசியை இனி கல்யாணம் பண்ணிக்கவே முடியாதா அப்படின்ற மாதிரி யோசிச்சு அவமானப்பட்டு நிற்கிறாங்க குமாரும் சக்திவேலும்.